யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதியில் வீதியில் பயணித்த வைத்தியர் மீது தாக்குதல் மேற்கொண்ட இருவரை போலீசார் விடுவித்த சம்பவம் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், நேற்றிரவு கோப்பாய் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட உரும்பிராய் பகுதியில் வீதியால் வைத்தியர் ஒருவர் சென்று கொண்டிருந்தார். இதன்போது மதுபோதையில் இருந்த ஒரு குழுவினர் போக்குவரத்துக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் வீதியில் நின்றுள்ளனர். இதன்போது குறித்த வைத்தியர் தான் செல்வதற்கு வழிவிடுமாறு கூறிய வேளை அவர் மீது அங்கிருந்த கும்பல் தாக்குதல் நடத்தியுள்ளது. தாக்குதலுக்கு உள்ளாகி காயமடைந்த வைத்தியர் இது குறித்து கோப்பாய் போலீசாருக்கு தெரியப்படுத்தியுள்ளார். இதன்போது அங்கு வந்த கோப்பாய் போலீசார் இருவரை கைது செய்த நிலையில் ஏனையோர் தப்பி சென்றுள்ளனர். பின்னர் குறித்த வைத்தியர் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளார். இவ்வாறு கைது செய்த இருவரையும் விடுவிக்குமாறு கோப்பாய் போலீஸ் நிலைய குற்றத்தடுப்பு பிரிவு பொறுப்பதிகாரி கூறியமைக்கு அமைவாக பிணை எதுவுமின்றி அவர்கள் இருவரையும் விடுதலை செய்ததாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த வைத்தியர் இன்னும் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் போலீசார் தாக்குதல் மேற்கொண்ட இருவரையும் விடுவித்தமையானது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.